Hello friends, good evening. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேன்? எல்லா புது சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் நம்மளோட மாடி தோட்டத்துக்கு welcome பண்ணிக்கிறேன். அதாவது நம்மளோட மாடி தோட்டம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா போட்டுட்டு, ஒரு 2 மாதம் ஆயிருக்கும் கிட்டத்தட்ட போட்டுட்டு. எதுவுமே இல்லை பெருசாக, அதனால தான் நான் வந்து காட்டல. இப்போ வந்து நான் புதுசாக நம்ம மாடி தோட்டமே புதுசாக வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இனி செடிகள்லாம் வந்து புதுசாக தான் வைக்க போகிறோம். அப்படியே ஒன்று மேலாக என்னென்ன இருக்குங்கிறத மட்டும் ஒன்று பார்த்துப்போம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொட்டிலாம் வந்து எனக்கு வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கு. அப்புறம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாட்டுறதுக்கு மேலே வந்து ரெடி பண்ணி வேறு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதிலெல்லாம் வந்து நம்ம குரோட்டன்ஸ்லாம் அழகாக வச்சு மாட்டுறதுக்காக இதெல்லாம் புதிய தொட்டிகள். அதாவது நாங்கள் வந்து ஒரு தடவை குருவாயூர் போயிருந்தோம் இல்லையா, அப்போ எல்லாம் வாங்கியிருந்தது. இப்போ தான் எனக்கு வந்து ரெடி பண்ண முடிஞ்சுது. இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இப்போ தோட்டம் புதுசு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் வந்து மாற்றி எடுத்து வச்சுட்ருக்கேன். புது புது செடிகள்லாம் போட போகிறேன் இனிமேல் தான். அப்படியே நம்ம ஒன்று ஒன்றா மேலாக ஒன்று என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத ஒன்று பார்த்துருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராபெரி நான் ஏற்கனவே போட்டிருந்தேன். அதெல்லாம் வந்து போனதுனால இப்போ நான் திருப்பி கொண்டு வந்து வாங்கி வந்து வச்சுருக்கேன் நர்சரியிலேருந்து. இது வந்து பார்த்திங்கன்னா வானம் பார்த்த மிளகான்னு சொல்லுவாள். இது பாருங்கள், மிளகா வந்து மேலே நோக்கி இருக்கும், வானத்தை பார்த்த மாதிரி இருக்கும். இது வந்து வானம் பார்த்த மிளகான்னு சொல்லுவோம். இது வந்து நான் நர்சரியிலேருந்து தான் வாங்கியிருக்கேன். இதில் எதுவும் இல்லை. இதில் வந்து மிளகா நாற்று வந்து வச்சுருக்கேன். இதிலெல்லாம் இல்லை. இனிமேல் ஒன்று ஒன்றா இப்போ தான் வந்து நான் வந்து போட்டுருக்கேன். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா சாத்துக்குடி. சாத்துக்குடி இது ஏற்கனவே நிறைய பேர் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். நம்மளோட புது சப்ஸ்கிரைபருக்கு வேண்டி காட்டுறேன். சாத்துக்குடி வந்து நாற்றா வாங்கி வச்சது தான். இது வந்து கொய்யா. கொய்யா. அடுத்தது இதிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வச்சுருக்கேன் நான். குரோட்டன்ஸ், அதாவது பட்டன் ரோஸ் அதெல்லாம் வந்து வச்சுருக்கேன். இது வந்து கிரேப்ஸு. கிரேப்ஸ் இதெல்லாம் வந்து வெட்டி புதுசாக திருப்பி துளுக்க வர ஆரம்பிச்சிருக்கு. எல்லாமே இப்போ தான் புதுசாக வந்து நம்ம தோட்டம் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன் நான். இது வந்து அடினியம். இது வந்து டபுள் கலராக வரும். பிங்க்கும் வரும், இதுலேயே வந்து சேண்டலும் வரும். இதில் ரெண்டும் வரும். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ. இது வந்து எல்லோ. இது வந்து உங்களுக்கு மெரூன் கலர், பெங்களூர் ரோஸ் இது. அப்புறம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய். கத்திரிக்காய் நாற்று வந்து வச்சுருக்கேன். இது வந்து பச்சை மிளகா. இதில் வந்து இப்போது தக்காளி வந்து போட்டிருக்கேன். சீடு வந்து வந்திருக்கு. இதிலலாம் நான் வந்து மாற்றி வைக்க போகிறேன் தக்காளி. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் தான் இனிமேல் எல்லாம் மாற்றி வைக்கணும். இது வந்து பச்சை மிளகா. இதுவும் பச்சை மிளகா. இதில் வந்து விதையெல்லாம் போடுறதுக்காக இது வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து சீட்ஸ் எல்லாம் வந்து போடலான் இருக்கேன் இந்த தை பட்டத்துக்குள்ள, தை மாதத்துல. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் நாற்று வந்து மாற்றி வச்சுருக்கேன். ஒரு 3-4 கத்திரிக்காய் வந்து போட்டதில் வந்து வந்திருந்தது. அதெல்லாம் வந்து போட்டிருந்தேன். இதுவும் வந்து கத்திரிக்காய் தான். இதில் எல்லாமே வந்து எல்லாம் இனிமேல் புதுசாக வைக்க போகிறேன். இதுலலாம் எதுவும் இல்லை இனிமேல். அடுத்தது இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் இருக்கிறது வந்து ஜெர்பரா பிங்க்கு, நிறைய பிஞ்சு வச்சிருக்கு. இது வந்து ஒரு ரோஸ் தான். அது வந்து இந்த கலரு நல்லா ஒரு மாதிரி பிங்க்கு நல்லாயிருக்கும். இப்போ நிறைய மொட்டு வச்சிருக்கு, துளுக்க ஆரம்பிச்சிருக்கு.
இது வந்து கெல்லாஞ்சின்னு சொல்லுவாள். இது இந்த பிங்க் கலர் இது கெல்லாஞ்சி. இது சும்மா கடை சைட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீரை எல்லாம் வருது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேரட்டு. ஏற்கனவே நம்ம ரொம்ப நாள் ஆச்சு ஆடி பட்டம் போட்டது. எல்லாமே எடுத்து எடுத்து மாற்றி மாற்றி வச்சுருக்கேன். எல்லாம் போயிட்டு இது ஒன்று தான் இருக்குது. இதில் எல்லாமே நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இனி புதுசாக எல்லாம் வைக்கணும். இந்த மாதிரி இந்த பக்கமும் வந்து கத்திரிக்காய், அந்த பக்கம் ஒரு தக்காளி வந்து இருக்குது லாஸ்ட்டில். இதெல்லாம் வந்து கீரை வந்து வந்திருக்கு. தானாகவே வந்தது தான். அதனால் நான் இப்படியே வரட்டும், நல்லா துளுத்து நல்லா இருக்குது கீரைன்ட்டு வர வரைக்கும் வரட்டும். நம்ம அப்புறமா வேறு வரும்போது மாற்றிக்கலாம் நம்ம விட்டுருக்கேன். இது எல்லாமே இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ராகன் ஃப்ரூட்டு. நமக்கு ஏற்கனவே 3-4 காய் வந்து வந்திருக்கு. நம்மளோட வீடியோஸ் தொடர்ந்து பார்க்குறவாளுக்கு வந்து பார்த்தா தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் வந்து நான் இந்த பக்கம் வந்து மாற்றி வச்சிருக்கேன். முன்னாடி நான் அந்த பக்கம் வந்து வச்சிருந்தேன். இதெல்லாம் இந்த பக்கம் வச்சிருக்கேன். இதெல்லாம் பூச்செடிகள் வந்து வைக்கலாம் அப்படின்னு ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இந்த பக்கம் தொட்டிகள் சைடில் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா பழசாயாச்செல்லாம் உடஞ்சும் போயிருக்கிறதுனால அதெல்லாம் தான் எடுத்து நான் மாற்றி இப்போ புதுசு வந்து மாற்ற போகிறேன். அதெல்லாம் மாற்றிட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாமே காட்டுறேன். எல்லாமே சும்மா உங்களுக்கு குரோட்டன்ஸ் தான் இருக்கும். எல்லாமே அழகு செடிகள் தான் இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்பவுமே அழகாக இருக்கும் எல்லாம் அது வரும்போது. இதில் எல்லாமும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருந்தது ரெடி பண்ணி வச்சுருக்கேன் நான். இது வந்து பச்சை மிளகா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மா இஞ்சி வந்து போட்டிருந்தேன். அது வந்து வந்திருக்கு. இதுலலாம் குச்சி வந்து உடச்சி மேலாக வச்சுருக்கேன். துளுக்குமான்னு தெரியல, பார்க்கலாம்னு சொல்லிட்டு. அப்படியே ஃபுல்லாக இந்த பக்கம் ஃபுல்லாக அதெல்லாம் தான். இனிமேல் தான் எல்லாம் ஒன்று ஒன்றா வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அடுத்து நம்ம அந்த பக்கம் அப்படியே போகலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு மாதுளை வந்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து மஞ்சள். இதிலெல்லாம் எதுவும் இல்லை. இதுவும் வந்து மஞ்சள். இது வந்து முருங்கை. முருங்கை நம்மளோட தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். முருங்கை இப்போ திருப்பி துளுக்க ஆரம்பிக்கிறது. இது வந்து சப்போட்டா. இது வந்து வாடி போயிடுத்து திருப்பி இப்போ துளுக்கிறது இப்போ வந்து ஒன்று கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டுருக்கு. இது வந்து ஒரு ஃப்ரூட்ஸோட செடி தான். இது என்னன்னு எனக்கு தெரியல, தானாகவே வந்துட்டுருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தவங்க கொடுத்தது.
சப்போட்டா நினைக்கிறேன்ல, இல்லையா?
சப்போட்டா கிடையாது, இதுதான் சப்போட்டா. இது வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தவங்க கொடுத்தது. இந்த நாகப்பழம் மாதிரின்னு நினைக்கிறேன். இது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கீரை தானாகவே வந்திருக்கு. நல்லா இருக்குது. பச்சை பசேல்னு தனித்தனியாக எடுத்து மாற்றி வச்சா நல்லா வரும். இது வந்து மாதுளை. இது வந்து நிறைய இப்போ பூ விட ஆரம்பிச்சிருக்கு இந்த பக்கம் ஃபுல்லாக. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய பூ விடுறது பாருங்கள். முருங்கை இதில் வந்து காய் வந்து நமக்கு வரும். இனிமே பிஞ்சு வந்து வைக்கும். இது வந்து இப்போ சீசன் இல்லாதனால இது வெட்டி விட்டால் திருப்பி துளுத்து இது வந்து முல்லை. இதுலலாம் எதுவும் இல்லை. இதில் வந்து நான் வந்து ஒரு தடவை காமிச்சிருந்த கொடிசியாக்கு போனப்போ வாங்கியிருந்தேன். இது வந்து பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஜவ்வந்தி மாதிரியே இருக்கும். ஆனால் ஜவ்வந்தி கிடையாது, இது வேற ஒரு பார்க்கறதுக்கு அது அதே மாதிரியே இருக்கும். அழகாக இருக்கும். இதில் வந்து பூத்துருக்கு பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். இது வந்து மல்லி ரொம்ப நாளாக நம்மக்கிட்ட இருக்குது. திருப்பி துளுத்து வந்துட்டுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய திருப்பி ஆரஞ்சு, மினி ஆரஞ்சு திருப்பி நிறைய துளுத்து இருக்குது. இப்போ காயும் அதில் வந்து இருக்குது பாருங்க. நிறைய மினி ஆரஞ்சு நிறைய வந்து இருக்குது. நல்லா புளிப்பாக இருக்கும். ரசமெல்லாம் வந்து வைக்கலாம்.
இது வந்து அத்திப்பழம். அத்தி வந்து இதில் வரும். இதை வந்து நான் எடுத்து கொஞ்சம் நல்லா பெருசாக வந்ததுக்கப்புறம் மாற்றலாம்னு நினச்சிருக்கேன். நிறைய தடவை நமக்கு க்ளீன் பண்ணாதனால சரியாக இடையில இடையில போயிட்டு இப்போ திருப்பி துளுத்து வந்துட்டுருக்கு. இதுதான் நம்மளோட மாடித்தோட்டம். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து அடுத்து நான் வந்து ரெடி பண்ணிவிட்டு, இந்த தொட்டியெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு புதிய சீட்ஸ் எல்லாம் போட்டு எல்லாம் வளரும் போது நான் உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாம் காட்டுறேன். நம்மளோட தோட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாவா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Okay, thank you friends.